அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 13ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். எப்பவும் போல் நம்ம லாஸ்ட்லேருந்து முக்கியமான நியூஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எப்போ சொன்னேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸில் சொல்லியிருப்பேன். ஜனவரி 12 கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், சொல்லியிருப்பேன். மோஸ்ட்லி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்ததே தான் வரும். நீங்கள் டெய்லி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும், ரொட்டீனாக அப்படியே கண்டினியூவாக வரும். ஓகே, இப்போ பாருங்கள். சுதந்திர போராட்ட வீரர் கொடிக்காத்த குமரன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொடிக்காத்த குமரன். கொடிக்காத்த குமரன் என அழைக்கப்படுபவர் திருப்பூர் குமரன். ஸோ இவர்கிட்டருந்து இவரோட நினைவு தினம். இவர்கிட்டருந்து என்ன கொஸ்டின் வரும் அப்படின்னா இந்த நினைவு தினம் தான் கொஸ்டினுக்கு வரும். நிறைய எக்ஸாம்ஸ் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் வந்து கட்டாயமாக இடம்பெற்றிருக்கும். இவரோட இறந்ததை கேட்பாங்க. ஏன்னா இறக்கும் தருவாயிலும் அந்த தேசிய கொடியை கையில் ஏந்தியபடியே இறந்துருப்பார். ஸோ அதனால் அதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. 1932 ஜனவரி 11ஆம் தேதி இறந்துருப்பார். ஜனவரி 11 நிறைய எக்ஸாமில் டேட்டோட கேட்டிருக்காங்க. ஓகேவா? பிறந்தது மோஸ்ட்லி கேட்டதில்லை. 1904 பிறந்திருப்பார். ஸோ அது அதிகமாக கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை. அக்டோபர் 4 1904. ஆனால் அதிகமாக கேட்டது இந்த இறந்தது தான் கேட்டாங்க. ஓகேவா? நினைவு தினம் ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னும் சொல்லிட்டேன். அந்த தேசிய கொடியை கையில் ஏந்தியபடியே இறந்துருப்பார். ஸோ அதனால் அது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஓகே, இதில் நான் ஜனவரி 12 என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா இவரோட நினைவாக வந்து நம்ம தமிழக அரசு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சாலை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அது எதிரே உள்ள சாலை ரோடு, அதுக்கு இவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திருப்பூர் குமரன் பெயரை சூட்டியிருக்காங்க தமிழக அரசு. மேலும் அவருடைய சிலையும் திருப்பூரில் நிறுவியுள்ளன. இது நம்ம ஜனவரி 12ஆம் தேதி பார்த்தோம். ஓகேவா? ஓகே, வேறு இதில் முக்கியமானது என்ன பார்க்கலாம் அப்படின்னா வேர்ல்டு நியூஸ். வேர்ல்டு நியூஸ் வந்து இந்த நேட்டோ பற்றி கொடுத்துருக்காங்க. நேட்டோ வந்து ஒரே ஒரு எக்ஸாமில் எப்போ தொடங்குனாங்கன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக அது ரயில்வே எக்ஸாம்னு நினைக்கிறேன். ரயில்வே எக்ஸாமில் எந்த ஆண்டு நேட்டோ அமைப்பு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. 1949 ஏப்ரல் மாதம் தொடங்கியிருப்பாங்க. 1949 அந்த நேட்டோ அமைப்பு தொடங்கியிருப்பாங்க. மொத்தம் நம்மளோட டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் வந்து லாஸ்ட்டாக சேர்ந்த உறுப்பு நாடு எதுன்னு கேட்டாங்க. ரயில்வே எக்ஸாமில் இந்த வருஷம் கேட்டாங்க. ஓகேவா? நேட்டோ சம்மந்தமாக எல்லா எக்ஸாம்லேயுமே கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, ஓகே. மொத்தம் இதில் 32 நாடு இருக்காங்க. 32 நாடுகள். ஓகே, இதில் என்ன முக்கியம் அப்படின்னா இதோட நோக்கம் வந்து அந்த உறுப்பு நாடுகளோட சுதந்திரத்தை பாதுகாப்பது தான். சுதந்திரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வது. மொத்தம் 32 நாடு. லாஸ்ட்டாக சேர்ந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜாயின் பண்ணியிருக்கோம். 2024 ஸ்வீடன். ஓகேவா? ஸ்வீடன் வந்து 2024லையும், 2023 பார்த்தீங்க அப்படின்னா 31வது நாடாக ஃபின்லாந்தும் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேவா? மொத்தம் 32, 32 வந்து ஸ்வீடன், 31 வந்து 2023 ஃபின்லாந்து. ரஷ்யா உக்ரைன் வார் நடக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த நேட்டோவில் உக்ரைன் ஜாயின் பண்ணும் அப்படின்ற ஒரு பையன்தான். சரி, ஓகே, அந்த கதை நமக்கு வேண்டாம். நேட்டோ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. அதில் முக்கியமான மிகப்பெரிய ஒரு நாடு வந்து அமெரிக்கா. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா வேர்ல்டு நியூஸ் அவ்வளோதான். ஓகே, ஸ்போர்ட்ஸ் நியூஸ் இல்லை, இருக்கா அப்படின்னா இல்லை. அடுத்தது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விவேகானந்தர் பிறந்த நாளை பற்றி கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விவேகானந்தர் பிறந்த தினம் வந்து தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது ஜனவரி 12. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. இவர் யார் அப்படின்னா சூரியகாந்த். இவரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதி. இதுவும் நிறைய போலீஸ் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தின் 52வது நீதிபதி யார், 51வது நீதிபதி யார், அல்லது சூரியகாந்த் வந்து எத்தனாவது நீதிபதி அப்படின்ற மாதிரி தலைமை நீதிபதி. இவர் வந்து 53. ஸோ ஓகே, இதில் நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்கன்னா ஒரு நியூஸில் லாஸ்ட்டில் முக்கியமான கண்டென்ட் இருக்கும், நமக்கு தேவையான செய்தி லாஸ்ட்டில் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஓகே, இவருடைய தினம் வந்து தேசிய இளைஞர் தினமாக 1954 மத்திய அரசு அறிவித்து, 1984 மத்திய அரசு அறிவித்து 1985 முதல் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, இதுலேயே நம்ம 2 கொஸ்டின் பார்த்துட்டோம். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸாக வந்து கரண்ட் ஈவெண்ட்டை மட்டும் பார்க்காம அதில் பின்னாடி இருக்கிற அந்த வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகேவா? அடுத்தது வேறு இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதை நோட் பண்ணிக்கலாம். இது இப்போ சமீபத்தில் கேட்டிருந்தாங்க. எப்போவுமே சைனா தொடர்பாக நமக்கும் சைனாவுக்கும் இருக்கிற அந்த வில்லங்கமான ஒரு பகுதியை தான் கேட்பாங்க. அதே போல தான் இந்த சஸ்காம் பள்ளத்தாக்கு அப்படின்றது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைந்துள்ள ஒரு பகுதி. பட் இது சீனாவோட கட்டுப்பாட்டில் இருக்குது. சீனா, ஆனால் இது வந்து இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி. சீனாவின் கட்டுமான பணிகளுக்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு சொந்தம், அது வந்து நமக்கு சொந்தமான பகுதி தான். பட் அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. வேறு அப்படின்னா சைனா. ஸோ ஓகே, இது நமக்கு முக்கியம் இல்லை, இதை ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுங்க. ஜஸ்காம் பள்ளத்தாக்கு அப்படின்றது நம்ம பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைந்துள்ள ஒரு பகுதி. ஓகேவா? ஓகே, இப்பகுதி எங்களுக்கு சொந்தமானது, அங்கு மேற்கொண்ட உட்கட்டமைப்பு பணிகள் சட்டப்பூர்வமானவை அப்படின்னு சீனா வந்து பதிலளிச்சிருக்கு. ஆனால் அதுக்கு அது வந்து அந்த பகுதியோட உண்மையான சொந்தக்காரர் யார் அப்படின்னா நம்ம இந்தியா தான். ஓகேவா? சரி, ஓகே. இந்த பகுதி வந்து யார் யாருக்கு தொடர்பானது அப்படின்றது முக்கியம், நமக்கும் சைனாவுக்கும். அடுத்தது வந்தே பாரத். வந்தே பாரத்தில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா எப்போ தொடங்கினாங்க வந்தே பாரத் ரயில் சேவை வந்து எப்போ தொடங்கினாங்கன்னா 2019 பிப்ரவரியில் தொடங்கியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு சேவை வந்து டெல்லி டு வாரணாசி, யூபி வாரணாசி ரொம்ப முக்கியம். இது நிறைய எக்ஸாமில் கேட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் 2026 ஜனவரி 17 படுக்கை வசதியுடன் கொண்ட வந்தே பாரத். இது எங்கேருந்து எங்கே அப்படின்னா மேற்கு வங்கம் டு மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் தொடங்குறாங்க. மேற்கு வங்க மாநிலம் ஃபஸ்ட்டு வந்தே பாரத்தும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வச்சாங்க. இப்போ படுக்கை வசதியுடன் கொண்ட வந்தே பாரத்தையும் இவங்க தான் தொடங்கி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கே பார்த்தீங்கன்னா டெல்லி டு வாரணாசி டெல்லியில் தொடங்கினாங்க. இது வந்து மேற்கு வங்க மாநிலத்தில் தொடங்குறாங்க. நம்ம பிரதமர் தான் தொடங்கி வைக்கிறாங்க. இதுவும் அதே ஸ்பீடு தான், அதே மாதிரி தான் வந்தே பாரத் மாதிரியே தான். ஓகேவா? ஓகே. அடுத்தது முக்கியமானது அப்படின்னா இதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து மொத்தம் வந்து 16 செயற்கைக்கோளோட அனுப்பியிருப்பாங்க. EOS-N1 புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். இது பார்த்தீங்க அப்படின்னா தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ராக்கெட் ரொம்ப முக்கியம். செயற்கைக்கோள் ப்ளஸ் ராக்கெட் இது ரெண்டு தான் முக்கியம். செயற்கைக்கோள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 16 செயற்கைக்கோள், EOS-N1 செயற்கைக்கோள் உட்பட மொத்தம் 16 செயற்கைக்கோள். ராக்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா PSLV C62. ஒரு கொஸ்டின் உங்களுக்கு, PSLV C57 ராக்கெட்டில் எந்த செயற்கைக்கோள் ஏவப்பட்டது? ரொம்ப முக்கியமானது. நான் ஜனவரி 12 கரண்ட் அஃபேர்ஸில் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி எக்ஸாமில் நிறைய எக்ஸாமில் இதை கேட்டுகிட்டே இருக்காங்க. செயற்கைக்கோள் கொடுத்து எந்த ராக்கெட்னு கேட்பாங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து இதை பாருங்கள். இந்த அயலக தமிழர் பற்றி பார்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. 2 ஸ்கீம் இருக்குது. எனது கிராமம் அப்படின்ற திட்டம் யாருக்கானதுன்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களின் சொந்த ஊர்களை மேம்படுத்துவது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களின் சொந்த ஊர்களை மேம்படுத்துவதுதான் எனது கிராம திட்டம். இது இப்போ இருக்க கவர்மெண்ட் தான் இதை அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த திட்டத்தை தொடங்குனாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், தமிழ் மனம் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளும் தமிழ் சங்க பிரதிநிதிகளுக்கு தமிழ் பாடப்புத்தகங்களையும் எந்த தமிழ் மனம் திட்டத்தின் கீழ் தமிழக முதல்வர் வழங்கினார். ஓகேவா? ஓகே. அடுத்தது முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு திட்டம் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு அரசோட திட்டம். கொஞ்சம் பழைய திட்டம் தான், நிறைய எக்ஸாமில் அந்த திட்டம் இருக்குது. அந்த திட்டம் பற்றி இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. ஓகேவா? இந்த திட்டம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பொறுத்துகளில் வைப்பாங்க அந்த திட்டத்தை. வருஷத்தை அந்த சைடு வச்சு திட்டத்தை அந்த சைடு வைப்பாங்க. ஓகேவா?
தமிழக முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டம் கலைஞர் கருணாநிதி அவர்களால் 2008 கொண்டு வரப்பட்டது. ரொம்ப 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 முக்கியமானது. யூனிட் 9ல் இதை கவர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ இதில் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை குடும்பங்கள், 1.45 கோடி குடும்பங்கள் பயனடைந்துள்ளன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு இதில் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்கீம் அவர் கொண்டு வரும்போது, கலைஞர் கருணாநிதி கொண்டு வரும்போது 2 லட்சம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? காப்பீட்டு தொகை 2 லட்சம். ஆனால் இப்போ வந்து 5 லட்சமாக மாற்றிட்டாங்க. அப்போது வந்து ஆண்டு வருமானம் 72,000, இப்போ வந்து 1,20,000. மேலும் சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா 1090 இருந்தது, இப்போ வந்து 2053 இருக்குது. எத்தனை மருத்துவமனைகள்னால் அப்போது வந்து இப்போது 2157 மருத்துவமனைகளில் இந்த சேவைகள் வழங்கப்படுகிறது. இந்த சேவை அப்படின்னு பார்த்தோம்னா அரசு மற்றும் 2 ஹாஸ்பிட்டலுமே, அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை. முதல்வரின் பாருங்க, முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஏழை மக்கள் அனைவரும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் எந்தவித கட்டணம் இல்லாமல் பயன்பெற வேண்டும். ஓகேவா? அதுதான் இந்த திட்டம். ஓகே, அடுத்தது ஏற்றுமதிக்கான கைத்தறி பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, நமக்கு வந்து இந்த நிதி ஆயோக்கோட டேட்டா அந்த மாதிரி டேட்டா தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? வேறு இதில் ஒரே ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே முடிச்சிடலாம். வேறு இதில் முக்கியம் அவ்வளோதான், வேறு முக்கியமானது இல்லை. இது வந்து ரொம்ப முக்கியம் இல்லை, இவர் சொல்லியிருக்கிறது ஜஸ்ட் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. ஓகேவா? இந்த ஏற்றுமதிக்கான கைத்தறி பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் ஜஸ்ட் நோட் பண்ண வேண்டியதான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்வரின் நான் இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸும் கொடுத்துருக்கேன், ரொம்ப முக்கியம். Thank you.